Hi friends, I welcome all of you to Ranjis Flavours. Friends, நான் இன்றைக்கி செஞ்சு காமிக்க போகிறது பட்டாணி அண்ட் சோயா பன்னீர் ரெண்டையும் சேர்த்து ஒரு மசாலா சைட் டிஷ். நம்ம ரொட்டி, சப்பாத்தி எல்லாத்துக்கும் நம்ம சாப்பிட்ற மாதிரி நம்ம இன்றைக்கி செஞ்சு காமிக்க போகிறேன். இது ஒரு வீகன் ரெசிபி. நார்மல் பாலில் எடுக்கிற பன்னீர் இல்லை இது.
இந்த சோயா பன்னீர் நான் ஒரு 450 கிராம்ஸ் எடுத்திருக்கேன். இது ஒரு பேக்கெட்டில் அந்த மாதிரி கிடைக்கும். ஸோ இதை எடுத்து ஒரு கிச்சன் டவலில் நல்லா நம்ம அதோட தண்ணியெல்லாம் ஃபஸ்ட்டு ஒரு தடவை வாஷ் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அந்த கிச்சன் டவலில் அந்த தண்ணியெல்லாம் போகிற மாதிரி நல்லா அதை ஒத்தி எடுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம அது மாதிரி ஸ்லைசஸ் பண்ணுறதுக்கு வர்டிகலாக இந்த மாதிரி கட் பண்ணி அப்புறம் அதை பீசஸாக நான் கட் பண்ணி எடுத்து வைக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம சோயா பன்னீரை நல்லா ஃப்ரை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பட்டாணி அண்ட் சோயா பன்னீரை சேர்த்து செய்ய போகிறோம். யார் வீகனாக இருக்காளோ அவளுக்கெல்லாம் இந்த ப்ரிப்பரேஷன் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பன்னீரை விட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ கட் பண்ண பீசஸ்லாம் நம்ம ஃப்ரை செய்ய போகிறோம். இப்போ கட் பண்ணி வச்ச பீசஸ்லாம் நான் ஒரு பேனில் எடுத்து அதை போட்டு அதில் கொஞ்சமாக சால்ட்டு அண்ட் வறுத்த ஜீரகப்பொடி அண்ட் கொஞ்சம் மஞ்சப்பொடி 1/2 டீஸ்பூன் அண்ட் மிளகாய் பொடி ஒரு 1/2 டீஸ்பூன். ஸோ that அதில் எல்லாமே அந்த காரம்லாம் இறங்கணுங்கிறதுக்காக கொஞ்சமாக நான் இதில் சேர்த்துருக்கேன்.
இது எல்லாமே நான் 1 டீஸ்பூன் ஆயில் வச்சு தான் நான் ஃப்ரை செய்கிறேன். இதை எல்லாம் ஃப்ரை பண்ணி வச்சு அப்புறம் நம்ம செய்யணும். ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நான் இப்போ ஃப்ரை செய்கிறேன். இன்னமும் கொஞ்சம் ஃப்ரை செஞ்சால் தான் அது நல்லா ரோஸ்டடாக இருக்கும். நம்ம இந்த சோயா பன்னீரை டோஃபுன்னு சொல்லுவோம். இது வந்து இப்போ நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. நான் இதை ஒரு தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுடுறேன். நெக்ஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்து அதில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் நான் ஹீட் பண்ணுறேன். இந்த ஆயில் சூடானதுக்கப்புறம் அதில் 2 கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு 4 பூண்டு பல் அண்டு இஞ்சி, ஒரு 5-6 பச்சை மிளகா அண்ட் 2 பெரிய வெங்காயம். அதை இந்த மாதிரி ஃப்ரஃப்பாக இந்த மாதிரி கட் பண்ணால் போதும். ரொம்ப சின்னதாக கட் பண்ண வேண்டாம். ஏன்னாக்கா நம்ம இதை அரைக்க போகிறோம். இதில் 10 முந்திரியும் சேர்த்து வறுக்கிறேன். இது ஒரு கொஞ்சம் சாஃப்ட் ஆகிற வரைக்கும் நம்ம இதை இப்போ வறுக்க போகிறோம். இப்போ இதை வதக்கியாச்சு. நான் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் செய்கிறேன். கூலானதுக்கப்புறம் நம்ம அரைக்க போகிறோம். இந்த வதக்கிய வெங்காயத்தை நான் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிருக்கேன். இப்போ அதே கடாயில் நான் இந்த அரைச்ச பேஸ்ட்டை வெங்காயத்தை இப்போ இந்த இதில் சேர்த்து நல்லா இப்போ நம்ம அதை வதக்க போகிறோம். இந்த ஆயில் இந்த அளவு இருந்தால் போதும். இதை நம்ம நல்லா வதக்கணும். இதில் ஒரு 3 மீடியம் சைஸ் தக்காளி அதை எடுத்து நான் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அதை அரைச்சி அதையும் இதில் சேர்க்குறேன். இந்த தக்காளி வெங்காயம் பேஸ்ட்டை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம இப்போ இதை வதக்கணும். இதில் 1 டீஸ்பூன் மஞ்சப்பொடி சேர்க்குறேன்னா அண்ட் வறுத்த ஜீரகப்பொடி and 1 teaspoon கொத்தமல்லி வரை பொடி, தனியா பொடி அண்ட் காஷ்மீரி சில்லி பவுடர் அது 1 டீஸ்பூன், அதுவும் சேர்த்து நம்ம நல்லா இப்போ வதக்கிறோம். இப்போ இந்த பேஸ்ட்டை அரைக்கும் போது அந்த பிரிஞ்சி இலையை நான் எடுத்துட்டு அதை நான் அரைச்சேன். இப்போ நம்ம இதில் திருப்பியும் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக சால்ட் போட்டு வதக்கிறோம்.
இந்த பேஸ்ட் எல்லாத்தையும் நான் மூடி வச்சு நல்லா இப்போ அதை கொதிக்க விட்டுருக்கேன். நல்லா அது வதங்கி இருக்குது. இப்போ இது நல்லா அது கரெக்டு கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு இந்த மசாலா. இதில் ஒரு 3 கப்பு நம்ம ஃப்ரோசன் பீஸ், ஃப்ரோசன் பட்டாணி அதை நான் இப்போ இதில் சேர்க்குறேன். அதை சேர்க்கும்போது நம்ம ரூம் டெம்பரேச்சரில் வச்சு அதில் கொஞ்சம் வெந்நீரில் அதை ஊற வச்சு அதுக்கப்புறம் நம்ம இதை சேர்க்கணும். சப்போஸ் நீங்கள் ஃப்ரெஷ்ஷு பட்டாணி எடுத்தாக்க அதை வந்து ஃபஸ்ட்டு வதக்கினுட்டு அதுக்கப்புறம் நம்ம இதெல்லாம் சேர்த்து செய்யணும். இப்போ இந்த மிக்சிலையும் தண்ணி விட்டு நான் அதை இதில் சேர்க்குறேன். இப்போ இதையும் நம்ம மூடி வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு அதை கொதிக்க விடணும். சப்போஸ் நீங்கள் வந்து வீகனாக இருந்தாக்க இந்த மாதிரி மட்டர் பன்னீர் சாப்பிட்றத விட இந்த மாதிரி சோயா பன்னீரோட மட்டர் வச்சு இந்த பட்டாணி வச்சு இந்த மாதிரி செஞ்சாக்க ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதில் ஒரு டிஃபரன்ஸும் தெரியாது, ரொம்ப டேஸ்டியாக நல்லா இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். இதில் வந்து இப்போ கரம் மசாலா நான் இதில் சேர்க்குறேன். 1 டீஸ்பூன் கரம் மசாலா அண்ட் கசூரி மேத்தி அதுவும் நம்ம சேர்த்துடலாம். நல்லா அதை பொடிச்சு போடணும். அதை நல்லா கொதிக்கட்டு நம்ம இறக்கிடலாம். இது சப்பாத்தி, பூரி அண்ட் ரொட்டி, ஃபுல்கா ரொட்டி அது கூட இது சைட் டிஷ்ஷாக வச்சு ரொம்ப நல்லாயிருக்கும். ரைஸோட கூட ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த வறுத்து வச்ச டோஃபுவை நான் இதில் கடைசியாக சேர்க்குறேன். இந்த டோஃபு வந்து வறுக்காமல் நம்ம இதில் செய்ய முடியாது, அப்போ தான் அது நல்லாயிருக்கும். இல்லாட்டா ரொம்ப சாஃப்டாக இருக்கும், அதில் டேஸ்ட்டு நல்லா இருக்காது.
இப்போ சோயா பன்னீர் சேர்த்து இன்னமும் 2 நிமிஷம் கொதிக்க விட்டு விட்டு நான் இப்போ இதை ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணுறேன். இதில் மேலாக கொத்தமல்லி தூவிக்கலாம்.
இப்போ இந்த அருமையான பட்டாணி soya paneer side dish ready ஆகிடுத்து. இப்போ சர்விங் பவுலில் எடுத்து வைக்கலாம். இந்த ஹெல்த்தியான ரெசிப்பியை நீங்கள் டப்பாக்கு கூட குழந்தைகளுக்கு லஞ்ச் பாக்ஸில் வைக்கலாம், ஆர் டின்னருக்கு கூட செய்யலாம். இது குழந்தைகள்லேருந்து பெரியவா வரைக்கும் எல்லாரும் ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய இந்த சைட் டிஷ்ஷு. யார் பால் சம்மந்தப்பட்ட இந்த திங்ஸ் எல்லாம் சாப்பிடாம வீகனாக இருக்காளோ அவளுக்கெல்லாம் இது ரொம்ப ஒரு நல்ல ஆல்டர்னேட்டிவ் ஃப்ரம் பன்னீர். ஸோ இதை எல்லோரும் ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு எழுதி அனுப்புங்க. Let us all meet very soon. Thank you so much. Bye.